Praise the Lord. உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். நம்முடைய தொடர் வேத பாடத்தினுடைய தொடர்ச்சி ஒன்று கூட இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு விஷயம் கூட கண்களை மூடியோட கரத்தில் ஒப்பு கொடுக்கும். நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்துக்கு துதிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதான அந்த சத்தியத்தை தானியேல் தீர்க்க தரிசனத்திலிருந்து கர்த்தாவே இந்த நாட்களில் நீ வெளிப்படுத்தி கொண்டு வருகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்ளும்படி எங்களுடைய ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கற்று நாங்கள் அவை பிரகாரமாக எங்களுடைய ஜீவியத்தை கட்டி எழுப்பிக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். கேட்கிற பிரயோஜனம் உண்டாகச் செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தானியேலின் தீர்க்கதரிசன புத்தகம் 3ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து இந்த நாளிலும் தொடர்ந்து நாம் சிந்திக்க போகிறோம். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் முதலாம் வசனம், 2ஆம் வசனம், 5, 6 ஆகிய வசனங்களை படிக்கிறேன். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் 60 முழ உயரமும் 6 முழ அகலமுமான ஒரு பொற்சிலையை பண்ணுவித்து பாபிலோன் மாகாணத்தில் இருக்கிற தூரா என்னும் சமபூமியில நிறுத்தினான். பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரரையும் நாட்டிலுள்ள உத்தியோகஸ்தர் யாவரையும் நேபுகாத்நேச்சார் ராஜா நிறுத்தின சிலையின் பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி அழைத்து அனுப்பினான். 5ஆம் வசனம், எக்காளம், நாதஸ்வரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் தாழ விழுந்து ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். 6ஆம் வசனம், எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவான் என்றார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாகும். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே தானியேலின் தீர்க்க தரிசனத்திலிருந்து தொடர்ச்சியாக நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இந்த 11வது பாகமாக நாம் பார்க்கும்போது இந்த 3ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த சம்பவங்கள் யாவரும் வேதத்தை படித்து யாவருக்கும் தெரியும். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தூரா என்கிற அந்த சம வெளியிலே ஒரு பொற்சிலையை செய்து வைத்தான். அது 60 முழ உயரம், 6 முழ அகலமாக மிகவும் பிரம்மாண்டமாக காணப்பட்ட ஒரு சிலையாக இருந்தது. அவன் தேசத்திலிருந்தான எல்லா பெரியவர்கள் முதற்கொண்டு சிறியவர்கள் வரைக்கும், அதாவது உயர்ந்த அனுபவத்தில் பதவியில் இருந்தவர்களிருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் வந்து அங்கே அந்த சிலையை வணங்கும்படியாக ஒரு நாள் நியமிக்கப்பட்டிருந்தது. ஒரு பிரதிஷ்டையினால் அந்த நாளிலே யாவரும் வந்து அதை பணிந்து கொள்ள வேணும், தாழ விழுந்து என்று சொல்லப்பட்டிருந்தது. அப்படி செய்யாதவர்கள் அக்கினி சூளையின் நடுவே போடப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. பிரியமானவர்களே, பாருங்கள், இப்படிப்பட்டதான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அன்றைக்கு அந்த பாபிலோன் தேசத்தில் ஜீவித்ததான அந்த யூதர்களுக்கு வந்தது. ஆனால் இந்த யூதர்களின் மத்தியிலே பார்க்கும்போது மற்றவர்களை பற்றி அங்கு சொல்லப்படவில்லை. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அவ்விதமான அந்த பணிந்து கொள்ளுதலை செய்யாமல் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். பாருங்க, அவர்கள் அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் வந்து பணிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி ராஜாவினிடத்துல வந்து சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, 2ஆம் அதிகாரத்தின் 47ஆம் வசனத்துல தான் இந்த நேபுகாத்நேச்சார் ராஜா சொல்ற காரியத்தை நாம் படிக்கிறோம். 2:47 படிக்கும்போது, ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைப்பொருளை வெளிப்படுத்தினபடினால் மெய்யா உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றார். பாருங்க, 2ஆம் அதிகாரத்தின் 47ஆம் வசனத்துலதான் உங்கள் தேவன் தான் தேவனு, உங்களுடைய ஆண்டவர் தான் ஆண்டவர், அவர் தான் மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறவர் என்று சொல்லி எல்லாம் தேவனை உயர்த்தக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தான். ஆனா 3ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது அவன் ஒரு பொற்சிலையை வைத்து விட்டு அதை தொழுது கொள்ளணும், அதுதான் கடவுள், அதுதான் தேவன், அதை தான் எல்லாரும் நமஸ்கரிக்க வேண்டும் என்று யூதர்களையும் மற்றவர்களையும் பலவந்தம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். பாருங்கள், இன்னைக்கு பரவலுடைய ஜீவியமெல்லாம் அப்படிதான். ஒரு சந்தர்ப்பங்கள்ல கர்த்தரை உயர்த்துகிறவர்களாக இருக்கிறார்கள், மற்ற சந்தர்ப்பங்கள்ல தேவனை மறந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். பிரியமானவர்களே, 2ஆம் அதிகாரத்தில் உயர்த்தினதான அந்த மனிதன் 3ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது அந்த தேவனை உயர்த்தாமல் வேறே காரியங்களை உயர்த்தி அவரை மறக்கிறவனாக மாறிவிடுகிறான். ஆகவே பரவாயில்ல, நேபுகாத்நேச்சார் ராஜாவே கடவுளை உயர்த்தி விட்டார், தேவனை மகிமைப்படுத்திட்டார் என்று சொல்லி அவர்கள் நம்பி இருந்தால் அவ்வளவுதான். ஆகவே தான் சங்கீதத்துல சொல்லும் போது 118ஆம் சங்கீதம் 8ஆம் 9ஆம் வசனங்களை படிக்கும்போது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம் என்று சொல்லுவார். பாருங்க, இந்த ராஜாக்கள் இந்த மனிதர்களை எல்லாம் நாம் வீண மோசம் போய்விடக்கூடாது. பார்ப்பதுக்கு கர்த்தரை உயர்த்துவதை போல காட்டிக் கொள்ளுவார்கள், பார்ப்பதுக்கு சர்ச்சுக்கு போற மாதிரி காட்டிப்பாங்க, பார்ப்பதுக்கு ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற மாதிரி காட்டிப்பாங்க. அதுவும் கிறிஸ்துமஸ் நாள்லாம் வந்துடுச்சுன்னா எப்பேற்பட்ட மனுஷனும் கூட கர்த்தரை தொழுது கொள்ளாதவனும் கூட கர்த்தரை தொழுது கொள்ளும்படியாக போகிறவனாய் காட்டுகிறார். எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ மத குருக்கள், தலைவர்கள் அதை செய்கிறார்கள். மக்கள் பார்வைக்கு அது பார்ப்பதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவரே தேவன் ஆராதிக்க சர்ச்சுக்கு வந்துட்டார், இவரே கர்த்தர் கொண்டு வந்துட்டாருன்னா அது ஒரு குரூப் பறைசாற்றுவோம். நல்லா விளங்கிக்கோங்க.
மனுஷனை நம்பக்கூடாது, பிரபுக்களை நம்பக்கூடாது. அவர்கள் நம்பரை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம் என்று சொல்லப்படும். ஆகவே இப்படிப்பட்ட மனிதருடைய செயல்களை நம்பி நாம் மோசம் போயிடக்கூடாது. இங்கேயும் ராஜா நேபுகாத்நேச்சார் தேவனை உயர்த்தினார். அடுத்த அதிகாரத்தில் பார்க்கும்போது உடனே தேவனை மறந்து அவருடைய அவர் நிறுத்தின பொற்சிலையை உயர்த்தி மகிமைப்படுத்தும்படி சொல்லுகிறார். ஆகவே இங்கே பார்க்கும்போது தானியேல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல படிக்கும்போது, தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமா இருந்தால் நல்லது, பணிந்து கொள்ளாதிருந்தீர்களாகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார் அப்படின்னு கேட்கிறார். பாருங்க, அதுக்கு முன்னாடி தான் உங்கள் தேவன் தான் தேவர்களுக்கெல்லாம் தேவன், ராஜாக்களுக்கெல்லாம் ஆண்டவர் சொன்னவர். இப்போ என் கையிலும் தப்புவிக்க போகிற தேவன் யார் அப்படின்னு கொஸ்டின் பண்ற கேள்வி கேட்கிறார். தேவன் யார் என்று கேட்கிறார். பாருங்க, தேவனே யார்? இதான் தேவனை மறக்கிறவர்கள், இதான் தேவனை விட்டு விலகிறவர்களுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. உங்கள் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டார், உங்க தேவன் என்ன செஞ்சிட்டார், எத்தனை வருஷமா கோயிலுக்கு போற, சர்ச்சுக்கு போற, என்ன நடந்தது, என்ன சம்பவித்தது, இப்படி சொல்லி எவ்வளோ நன்மையை அனுபவித்தவர்கள் தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. எவ்வளோ காரியங்களை தேவனால் ருசித்தவர்கள் தான் இப்படிப்பட்ட கொஸ்டின் எழுப்புறாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, பேதுரு அப்போஸ்தலன் சொல்லும்போது இந்த இங்கே வாசிக்கும் போது, நீங்க பணிந்து கொள்ளாவிட்டால் அக்கினி சூளையில் போடப்படுவீர்கள் சொல்லப்படும். கிறிஸ்துவ ஜீவியத்துல கூட நான் போகிற பாதையில் இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். நம்ம குடும்பத்திலே அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்க ரட்சிக்கப்படாமல் ஒழுங்கா கோயிலுக்கு வராமல் இருந்துட்டு, கர்த்தர் அவங்க தேடாமல் இருந்துட்டு, நீ நம்ம கோயிலுக்கு போகும்போது நீ போய் என்ன சம்பவித்தது, என்ன நடந்துருச்சு, உன் ஆண்டவர் என்ன செஞ்சார், இது வரைக்கும் ஒன்றும் சம்பவிக்கலை, இப்படியெல்லாம் சொல்லி நம்மளையும் கர்த்தருடைய சமூகத்துக்கு போக விடாதபடி தடை செய்வார்கள், தேவனை மறுதலிக்கும்படி செய்கிறார்கள். இதுதான் ஒரு விதமான அக்கினி மயமான சோதனைகளாக நம்முடைய ஜீவியத்துல வருகிறது. பேதுரு அப்ப சொல்லும் போது 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 12 13 வசனத்துல படிக்கும்போது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவிலே பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதினால் சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நம்முடைய மத்தியிலே பற்றி எரிகிற, உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று எண்ணாமல், இந்த அக்கினிமயமான சோதனையானது நமக்கு ஒரு மகிமையை தரப்போகிறது என்று சொல்லி அதை நினைச்சு நாம கலிகூறணும். கலிகூர்ந்து மகிழும்படியாக இந்த பாடுகளில் பங்காளிகளானதுன்னா சந்தோஷப்படுங்க. அப்ப இப்படிப்பட்ட அக்கினிமயமான பாதைகள் சோதனைகள் வரும்போது நாம் சோர்ந்து போய் விடக்கூடாது, நாம் துவண்டு விடக்கூடாது. இப்படிப்பட்ட பாதையில தேவன் நடத்துகிறதுக்காக மகிழ வேணும். ஏன்?
பேதுரு அப்ப சொல்லும் போது 1ஆம் அதிகாரம் 1 பேதுரு 1:7 சொல்லும் போது, அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமை உண்டா காணப்படும் என்று சொல்லுகிறார். ஸோ எப்படி ஒரு பொன்னானது அக்கினியில சோதிக்கப்பட்டு அது சுத்த பொன்னாக அது பிரதிபலிக்கிறது, வெளிப்படுத்துகிறது, அதே போல நம்முடைய ஜீவியம் கூட அக்கினி சோதனை வழியாக போனால்தான் நம் யார் என்பதை வெளிப்படக்கூடிய ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த சோதனைகள் என்பது கிறிஸ்துவ ஜீவியத்தில் மிக முக்கியமானது. முதலாம் கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவன் அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்று அக்கினியானது பரிசோதிக்கும் என்று படிக்கிறோம். ஆகவே பிரியமான இந்த கிறிஸ்துவ ஜீவியத்துல இந்த அக்கினிமயமான சோதனையின் பாதைகள் புதிதல்ல. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சோதனை பார்த்த உடனே தப்பிக்க பிரயாசப்படக்கூடாது. சோதனையை பார்க்கும்போது விலகி ஓட பிரயாசப்படக்கூடாது. பிரியமான இந்த அக்கினிமயமான சோதனைகள் தான் ஒரு மனிதனை, ஒரு தேவனுடைய பிள்ளையை யார் என்று பரிசோதிக்கிறதா. ஒரு வேலைப்பாடானது அக்கினினால் பரிசோதிக்கப்படுகிறது போல நம்முடைய ஜீவியம் கூட எத்தன்மை உள்ளது, எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம், எந்த அளவுக்கு நமக்கு வைராக்கியம் இருக்கு, எந்த அளவுக்கு நாம் சத்தியத்துக்காக ஜீவிக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் தேவனை பற்றி இருக்கிறோம் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த அக்கினிமயமான சோதனையானது தேவன் அனுமதிக்கிறார். ஆனாலும் கொரிந்தியர்ல சொல்லும் போது 10ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லும் போது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குகிறார் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, திராணிக்கு மேல கர்த்தர் சோதிக்கிறது இல்ல. ஸோ எவ்வளோ தாங்க முடியும், எவ்வளோ அக்கினி தாங்க முடியுமோ அவ்வளோ அக்கினியை தேவன் நம்முடைய ஜீவியத்தில் அனுப்புகிறார். பாருங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். சாதாரணமாக எரிந்து கொண்டிருந்த அக்கினியை 7 மடங்கு சூடாக்க முடியும் ராஜா சொன்னார். அப்ப கர்த்தருக்கு தெரியும், 7 மடங்கு இவங்க தாங்குவாங்க, அதுக்கு மேல தாங்க முடியாது என்பதை அறிந்து தான் அந்த 7 மடங்கு வரைக்கும் தேவன் அனுமதி தந்தார். அப்ப அந்த 7 மடங்கு சூடாக்கப்பட்டதான அந்த இடத்துக்குள்ள அவங்க போகும்போது அவர்கள் வேகவில்லை. அதான் வேதத்துல வாசிக்கிற திராணிக்கு மேலாக தேவன் சோதிக்க இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்க அதோடு கூட ஒரு போக்கை உண்டாக்குறார். சோதனையை தாங்கிக் கொள்ள, அந்த அக்கினியின் உக்கரத்தை தாங்கிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். அதனால யாக்கோபு அப்போஸ்தலன் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லும் போது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனுக்கு ஜீவ கிரீடத்தை வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்பாகவே பிரியமான சோதனை குறித்து கேள்வி கேட்காமல் அதை தாங்கிக் கொள்ளும் போது, அது வழியா போகும்போது நாம் ஜீவ கிரீடத்தை பெறுகிறோம். ஆகவே இந்த சோதனை என்பது தேவன் அதை தாங்கிக் கொள்ள ஆண்டவர் கிருபை தரார். ஸோ திராணிக்கு மேலாக ஆண்டவர் தருவதில்லை. ஐயோ, இவ்வளோ பெரிய சோதனையா, இவ்வளோ பெரிய பாடா, இவ்வளோ பெரிய கஷ்டமா, என்னால் முடியல அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பிரியமானவர்களே, நம்ம தாங்குற லெவலுக்கு தான் ஆண்டவர் கொடுக்கிறார். நாம் தாங்குவோம் ஆனால், அதை சகிப்போம் ஆனால் நாம் யார் என்பதை பிரதிபலிக்கலாம், வெளிப்படுத்தலாம். அது மூலமா ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு ஸ்லாக்கியம் நமக்கு உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, அடுத்ததாக பார்க்கும்போது தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல படிக்கும்போது அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகி உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவங்க கர்த்தர் மேல் கொண்டிருந்த விசுவாசத்தை கவனிங்க. அவங்க சொன்னாங்க, கர்த்தர் எங்களை விடுதலை ஆக்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். நாங்கள் சாதாரணமான ஒரு ஆண்டவர் ஆராதிக்கவில்லை, எங்களுடைய தேவன் எங்களை விடுவிக்கிற தேவன், எங்களை தப்புவிக்கிற தேவன், அதற்கான வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அக்கினி சூளைக்கு மட்டும் இல்லை, உம்முடைய கைக்கே எங்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒரு வேளை அந்த அக்கினி சூளையில எடுத்து வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தா கூட அதுக்கு கூட தேவன் எங்களை விடுவிப்பார். ஸோ நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார். இப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ள இருந்தது, இப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் அவர்களுக்குள்ள இருந்தது. காரணம், வேதத்துல வாசிக்கும் போது 34ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். பிரியமான, நீதிமானுக்கு வர துன்பம் அநேகமா இருக்குமா, நிறைய இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது, மற்றவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்கள பார்த்தா கம்மியா இருக்குது, நமக்கும் நிறைய இருக்கே. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் சொல்றோம், ஐயோ அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ போராட்டம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை. பிரியமானவர்களே, நீதிமானுக்கு வருகிற துன்பம் அநேகம் அதிகமா இருக்குமாம். ஆனால் கர்த்தர் அவர்களை நின்று அவர்களை விடுதலையாக்குகிறார். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவன் விடுவிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார் நீதிமான்களை. 37ஆம் சங்கீதம் 39ஆம் வசனத்துல வாசிங்க, நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்திலே அவரே அவர்கள் அடைக்கலம் என்று படிக்கிறோம். ஸோ நீதிமான்களாய் நாம் ஜீவிக்கும் போது தேவன் நம்மை விடுவிக்கிறார். அவர் நம்முடைய விடுதலை அவரால் வரும், ரட்சிப்பு அவராலே உண்டாகும். 37ஆம் சங்கீதம் 40ஆம் வசனத்துல வாசிங்க, கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார், அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். பாருங்க, தேவனுடைய ஜனமே நன்றாய் விளங்கி கொள்ள வேணும். கர்த்தரை விசுவாசித்து ஜீவிங்க. எப்பேற்பட்ட துன்மார்க்கர்கள் நம்மை சோதிக்க வந்தாலும், நமக்கு விரோதமாய் கிரியை செய்தாலும், அக்கினிமயமான சோதனை பாதையில் நம்ம ஒரு வேளை போனா கூட, இங்கே சொல்லப்பட்ட நீதிமான்களை கர்த்தர் விடுவிக்கிறார். அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிக்கிறார். காரணம், அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால். இங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கூட அவரை நம்பி இருந்தாங்க. அதனால சொல்றாங்க, எங்களை நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார், எங்களை தப்புவிப்பார். அவர் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு அவர்கள் கிரியை செய்தார்கள். இந்த ஆராதிக்கிற தேவன் என்று அவரை உயர்த்துறார். அந்த ஆராதிக்கிற தேவன் ரோமரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, ரோமர் 12:1, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேணும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனை ஆராதிக்க வேணும். ஆனா எப்படி ஆராதிக்கணும் என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் இவ்விதமாக தேவனை ஆராதித்தார்கள். சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக அந்த அக்கினிக்குள்ள ஒப்பு கொடுத்தார். பாருங்க, அந்த அக்கினி பொதுவாக ஒரு மனிதன், சாதாரண மனிதன் போனால் சுட்டெரித்து சாம்பலாக்கி விடும். ஆனா இவர் ஜீவ பலியாக அங்கே ஒப்பு கொடுத்தபடினால அந்த சரீரம் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டபடினால அங்க ஒரு புத்தி உள்ள ஆராதனை நடக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த ஆராதிக்கிறவர்களை தேவன் விடுதலை ஆக்குறவராக இருக்கிறார். இன்னைக்கு பல விதமான ஆராதனைகளை நாம் பார்க்கிறோம். பாடல்களை தொடர்ந்து பாடுவது ஆராதனை என்று சிலர் நினைக்கிறோம். இல்லாவிட்டால் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பது ஆராதனை, இல்லாவிட்டால் தொடர்ந்து ஆடிக்கொண்டே இருப்பது ஆராதனை. இப்படியெல்லாம் பல ஆராதனைகளை நாம் பார்த்து வருகிறோம். பிரியமானவர்களே, ஆராதனை போகிறோம் வருகிறோம் எல்லாம் ஓகே தான். ஆனால் நம்முடைய ஆராதனை என்று சொன்னால் தேவன் சொல்ற ஆராதனை சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியா ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ இப்படி ஒப்பு கொடுத்து செய்கிறது தான் ஆராதனை. தேவ சமூகத்துக்கு போயிட்டு வர்றது ஆராதனை அல்ல. நான் ஆராதனைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், இவ்வளோ நேரம் ஆராதிச்சேன்றா சொல்றாங்க, அது விசேஷம் அல்ல. சரீரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேணும், பரிசுத்தமா ஒப்பு கொடுக்க வேணும், பிரியமான பலியா ஒப்பு கொடுக்க வேணும். அது வீட்டில் போய் ஒப்பு கொடுக்கலாம், அது ரோட்லேயும் ஒப்பு கொடுக்க வேணாம், ஆலயத்துல போய் ஒப்பு கொடுக்கலாம், எல்லாம் எங்கெல்லாம் நீ ஒப்பு கொடுக்குற அதெல்லாம் ஆராதனை. ஸோ தேவனை ஆராதிக்கிற காலம், ஆராதிக்கிற இடம், ஆராதிக்கிற சூழ்நிலை எல்லா இடத்துலையும் வந்திருக்கிற தேவனை தொழுது கொள்ளும் காலம் எல்லா இடத்திலும் இருக்கிற சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே எந்த இடத்திலும் நாம் தேவனை ஆராதிக்கலாம். எப்படி என்னால் ஒப்பு கொடுப்பதினால். ஸோ தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதினால், நம்முடைய சரீரங்களை ஒப்பு கொடுப்பதினால் ஒரு ஆராதனை அங்கே உண்டாகிறது. ஸோ அப்படி ஆராதனை நம்முடைய சரீரத்தில் உண்டாகும் போது அந்த சரீரத்தை கர்த்தர் பாதுகாக்கிறார். சோதனைகளை தப்பித்துக் கொள்ள உதவி செய்கிறார். எந்த வல்ல மேற்கொள்ளாதபடி தேவன் பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, அவர்கள் அப்படி ஆராதிக்கிற அது மாத்திரமல்ல, அங்கே வாசிக்கும் போது 17ஆம் வசனம் சொல்லுது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இது அவருடைய விசுவாசத்தின் பகுதியை காட்டுகிறது. ஸோ விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறார். ஸோ ஆகவே பிரியமானவர்களே, அவர்கள் விசுவாசத்தோடு போகிறார். அதான் வேதத்தில் படிக்கும்போது ஒரு ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறான். ஸோ அவங்களுக்கு அந்த பதற்றம் இல்லை, அக்கினிக்குள்ளே போடும்போது பதறலை, ஐயோ என்று சொல்லி பயந்து ஓடலை, அது ஒரு 4 பேர் அனுப்பி பிடிச்சிட்டு வந்து திருப்பி அக்கினிக்குள்ளே போடவில்லை. பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறவர்கள் பதறவே மாட்டான். கர்த்தரை விசுவாசிக்கிறவர் எபேசியர் 3:12 வாசிக்கும் போது, அவரை பற்றும் விசுவாசத்தினால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையும் தேவனிடத்தில் சேருகிற ஸ்லாக்கியமும் உண்டா இருக்கிறது என்று படிக்கிறோம். ஸோ இந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கும்போது ஒரு தைரியம் இருக்கு, ஒரு திட நம்பிக்கை இருக்கிற, அவரிடத்தில் சேருகிற ஒரு ஸ்லாக்கியம் நமக்கு உண்டா. பாருங்க, அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு அவர்கள் அந்த அக்கினி சூளைக்குள்ளே கடந்து போனபடினால் அந்த நம்பிக்கை, திட நம்பிக்கையோடு, அசையாத நம்பிக்கையோடு, உறுதியான நம்பிக்கையோடு, ஒரு தைரியத்தோடு போனபடினால கர்த்தர் அவரோடு அவர்கள் சேருகிற ஸ்லாக்கியமாக அது மாறிடுச்சு. அந்த அக்கினி சூளைக்குள்ள கர்த்தரோடு அவர் சேருகிற ஸ்லாக்கியம் ஆயிடுச்சு. அதனால்தான் நாலாவது ஆளை நாம் அங்க பார்க்கிறோம். நாலாவது ஆள் அங்கே வந்து அவர்களோடு உலாவினார். அங்கே தேவகுமாரனுக்கு ஒத்தவர் வந்து உலாவுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, அவர்களுடைய அந்த தீர்மானத்தை, அடுத்ததாக தீர்மானத்தை பார்க்கும்போது தானியேல் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல படிக்கும்போது அவர்கள் தீர்மானத்தை பாருங்க. விடுவிக்காமற் போனாலும், முதல்ல சொல்றாங்க எங்களை விடுவிப்பார். ரெண்டா சொல்றாங்க, விடுவிக்காமலே போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது. பாருங்க, அவங்களுடைய எப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்துல உறுதி உள்ளவர்களா இருந்தார். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தீர்மானத்தை மாத்திக்கல, பொருத்தனைகளை மாத்திக்கல, அவருடைய முடிவை மாற்றிக்கொள்ளவில்லை, சோதனைகளை பார்த்து பயந்து உடனே சேஞ்ச் பண்ணல. அவர்கள் திட நம்பிக்கையோடு இருந்தார்கள், உறுதியா இருந்தார்கள், தீர்மானத்தை பண்ணியிருந்தார்கள். விடுவிக்காம போனா கூட நாங்கள் உம்முடைய தேவன் ஆராதிக்க மாட்டோம், நீ வைத்த பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். காரணம், அவர்களுக்கு இருந்ததான அந்த பிரமாணம் அதுதான், அவர்களுக்கு இருந்த சட்டம் அதுதான். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த சட்டத்தை கீழ்ப்படிந்து நடந்தபடினால் அவர்கள் தீர்மானித்தது மட்டுமல்ல, அந்த ஒழுங்கையும் கடைபிடித்தார், சட்டத்தை கடைபிடித்தார்கள், அவருடைய பிரமாணத்தை கடைபிடித்தார். மோசேயின் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தை தான். யாத்திராகமம் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல வாசிக்கும்போது, கர்த்தருடைய நாமம் எரிச்சல் உள்ளவர் என்பதே, அவர் எரிச்சல் உள்ள தேவன், ஆகையால் அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். யாத்திராகமம் 23:13 வாசிக்கும் போது, நான் உங்களுக்கு சொன்னவைகளை யாவற்றிலும் சாவதானமாயிருங்கள், அந்நிய தேவர்களின் பேரை சொல்ல வேண்டாம். ஸோ அந்நிய தேவனை நீ பணிந்து கொள்ள வேண்டாம், அந்நிய தேவனுடைய பேரை கூட சொல்ல வேண்டாம், அது உன் வாயிலிருந்து பிறக்க கேட்கப்படவும் வேண்டாம். பிரியமானவர்களே, பணிந்து கொள்வது மட்டும் இல்லை, அந்த நாமத்தை கூட சொல்லக்கூடாதான். இன்னைக்கு எத்தனை தேவனுடைய பிள்ளைகள் சர்வசாதாரணமாக அந்நிய தேவர்களுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பிரியமானே, வேதம் சொல்லு, அதெல்லாம் உச்சரிக்க வேண்டாம், அதெல்லாம் நீ உன் காதார கேட்கக்கூட வேண்டாம், அதை நீ பணிந்து கொள்ள வேண்டாம். ஸோ இதெல்லாம் அன்றைக்கே மோசேயின் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு தரப்பட்ட பிரமாணமாக இருந்தது. ஸோ இந்த பிரமாணத்தில் அவர்கள் உறுதியா இருந்தார்கள், எடுத்த தீர்மானங்களில் உறுதியா இருந்தார்கள். ஆகவே அப்படி ஜீவித்தபடினால அந்த அக்கினிமயமான சோதனைகளிலே அவர்கள் தைரியமாக போனார்கள். ஆகவே பிரியமான தேவஜனமே, நம்முடைய பாதையிலும் கூட பலவிதமான அக்கினிமயமான சோதனைகள் வழியாக நாம் போக வேண்டியது இருக்கும். ஏதோ புதுமை என்று என்ன வேண்டாம், காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கிற விஷயம் தான் பேதுரு சொல்றார். ஸோ அந்த பற்றி எரிகிற அக்கினிக்குள்ளே நாம் போகும்போது தான் நாம் யார் என்பதை நாம் நிரூபிக்கிறோம். நம்முடைய வேலைப்பாடு எப்படிப்பட்டது என்பது நிரூபணமாகிறது. ஸோ அவ்விதமாக அது செய்யும்போது நாம் தீர்மானங்கள் உறுதியாக இருக்க வேணும். தேவன் விடுவிக்கிற தேவன் இருக்கிறார் என்கிற விசுவாசம், திட நம்பிக்கை, தைரியம் இருக்க வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட நிலைமைக்குள்ளே நாம் போகும்போது நன்றாக விளங்கிக் கொள்ளுங்க, திராணிக்கு மேலாக கர்த்தர் நம்மை சோதிப்பதில்லை, அதை தப்பித்து கொள்ள போக்க உண்டு பண்ணுகிறார். தேவன் எவ்விதமாக வந்து தப்பிக்க வைத்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ஆண்டு சுத்தமான வருகிற வேத பாடத்தில் அதை சிந்திக்கலாம். ஒரு விஷயம் கூட கண்களை மூடி கர்த்தருடைய கரத்தில் நம்ம கொடுப்போமாக. நம்முடைய விசுவாசம், திட நம்பிக்கையை விட்டு விட வேண்டாம். ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் எப்படி தேவன் ஆராதிக்கூடியவர்களாக இருக்கிறோம்? அப்பிரியமான ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்வோமாக. தேவனை ஆராதிக்கிற விஷயத்தை நம்முடைய சரீரத்தை பரிசுத்தம் ஜீவ பலியுமாக அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பதுதான் ஆராதனை. அதனை எங்க இருந்தாலும், வீட்டில் இருந்தாலும், அது சபையில இருந்தாலும், எந்த இடத்துல பரிசுத்தமான சரீரமாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க, அப்படிப்பட்ட பலியாக ஒப்பு கொடுக்கிறதான காரியத்தை தான் ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறார். அவ்விதமான ஆராதனையில தான் தேவன் பிரியப்படுகிறார். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். தேவன் ஆராதிக்கிற கர்த்தர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் கர்த்தரை ஆராதிப்போமாக, இந்த வசனத்தின்படியாக ஆராதிப்போமாக. தேவன் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு தைரியத்தோடு முன்னேறுவோமாக. எப்பேற்பட்ட சோதனை போராட்டம் நம்முடைய ஜீவியத்துல வந்தால் தாங்கிக் கொள்ள கிருபை தேவன் நமக்கு தரப்படும். அந்த கிருபையை பற்றி கொள்வோமாக. கர்த்தரை சார்ந்து கொண்டு முன்னேறி செல்வோமாக. ஒரு விஷயம் கூட கண்களை மூடி கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? நல்ல பிதாவே, உம்முடைய அருமையான சமூகத்துக்காய் துதிக்கிறோம். இந்த வேத பாடத்தை கேட்டுதான் நம்முடைய பிள்ளைகளை கூட கர்த்தாவே ஒரு விஷயம் கூட இந்த வசனங்கள்படி ஆசீர்வதிக்கணுமே. எங்களுடைய ஜீவியத்தில் வரக்கூடியதான அக்கினிமயமான சோதனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் ஆண்டவரே புதிதல்ல. ஆண்டவரே, காலாகாலமாக அவைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வேலைப்பாடு எப்படி, எங்களுடைய ஜீவியம் எப்படி, நாங்கள் எவ்விதமாக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக அவ்விதமான சோதனைகள் வழியாக கர்த்தர் எங்களை வழிநடத்துகிறீர் சுவாமி. ஆனாலும் அந்த சோதனைகள் வழியாக போகும்போது அதை தாங்கத்தக்கதாக கிருபை தருகிறீர். அதை தப்பித்துக் கொள்ளும்படி போக்கை உண்டு பண்ணுகிறீர். எங்களுடைய திராணிக்கு மேலாக கர்த்தர் சோதிக்கிறதும் இல்லை ஆண்டவரே. அதை நாங்கள் கர்த்தாவே முழு நிச்சயமாய் நம்பி எங்களுடைய ஆராதிக்கிற தேவன் எங்களை அந்த பாதையில விடுதலை ஆக்குவார், தப்பி என்கிற நிச்சயத்தோடு, திட நம்பிக்கையோடு, தைரியத்தோடு நாங்கள் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேவன் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ விடுவித்ததை போல எங்களுடைய ஜீவியத்திலும் இந்த நாட்களில் போகிற பாதையிலிருந்து விடுதலை ஆக்கி, ஆண்டவரே, ஒரு இளைப்பாறுதலான அனுபவத்தில், ஒரு சமாதான அனுபவத்தில் கர்த்தர் எங்களை நடத்தும்படியாகவும் இந்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்டதான சத்தியங்களை கேட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கூட இந்த அனுபவங்களிலிருந்து விடுதலையாக்கி ஜெயத்தை கட்டளையிடும், இளைப்பாறுதலை கட்டளையிடும், ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், சமாதானத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் காவலும் நம்மோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென்.